பௌர்ணமி அன்றைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியுங்களா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி இன்னைக்கு காலையில ஒன்பது இருபதுக்கு வந்துட்டு பௌர்ணமி தொடங்கி இருக்குதுங்க. நாளைக்கு காலையில ஏழு பதினஞ்சுக்கு வந்துட்டு பௌர்ணமி முடியுதுங்க. இந்த நாட்கள்ல நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் விஷயம் முடி வெட்டக்கூடாதுங்க. இன்னைக்கு நாள்ல முடி வெட்டுறதோ மொட்டை அடிக்கிறதோ வந்துட்டு கூடாதுங்க. ரெண்டாவது விஷயம் நகம் வெட்டக்கூடாதுங்க, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி. மூன்றாவது விஷயம் யார்கிட்டயுமே இன்னைக்கான நாள்ல கடன் வாங்கக்கூடாதுங்க. இன்னைக்கு ஒரு புனிதமான நாள், கடனை வந்துட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க, கடன் வாங்காதீங்க. இன்னைக்கான நாள்ல அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல விரதம் இருந்து கடவுளை வந்துட்டு வழிபடலாங்க. திருவண்ணாமலையில முடிஞ்சிச்சுன்னா கிரிவலம் சுத்தலாம். கங்கை, கோதாவரி அது போன்ற புண்ணிய நதிகள் எல்லாமே நீராடுறது ரொம்பவே புண்ணியங்க. இன்னைக்கான நாள்ல சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் விஷ்ணுவையும் மகாலட்சுமியவும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில ரொம்பவே நல்லது நடக்குங்க.